நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjaimurali. நம்ம எங்க இருக்கு அப்படின்னாக்கா, இன்னைக்கு பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு திருவான்மியூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கோவில் இருக்கு. அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் அங்கேதான் நம்ம இங்க இருக்கிறோம். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த பாம்பன் சுவாமி வந்து இங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நிறைய கதைகள் இருக்கு. இந்த பாம்பன் சுவாமிகள் வந்து முத முத வந்து வந்த இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், அந்த அங்கிருந்து தான் வந்திருக்காரு. முருகனோட அருள் பெற்ற ஒரு சுவாமிகள், முருகப்பெருமான நேராவே தரிசிச்ச ஒரு சுவாமிகள்னு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு புகழ் வாய்ந்த ஒரு சுவாமிகள் தான் அந்த பாம்பன் சுவாமிகள். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன்ல இருந்து வந்த இந்த சுவாமிகள் இன்னைக்கு வந்து சென்னையில திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய இந்த பாம்பன் சுவாமிகள் மடத்துல வந்து இங்கேயே ஐக்கியம் ஆயிட்டார் அப்படின்ட்டு வரலாறு நிறைய இருக்கு. உலகத்துல உள்ள தமிழர்கள் அத்தனை பேருமே வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த பாம்பன் சுவாமிகளோட ஆசிரமத்துக்கு வாங்க, அருளை வாங்கிக்கோங்க. நாங்கெல்லாம் வந்து சிறப்பாக வந்து இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பார்த்தோம். பட்டையெல்லாம் போட்டாங்க, பொட்டை வச்சாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நீங்களும் இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில ஒரு தடவை வாங்க. நன்றி, வணக்கம். கண்ணனுக்குள்ள போவோம். அப்புறமா வாய்ஸ் கொடுத்துக்குவோம். அந்த நோட்டீஸ் வாங்கிக்க. எதை? இதை இங்கே அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இங்கே எடுத்துக்குவோம். கிம்பல் நம்ம எங்க இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம சென்னையில இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் அப்படிங்கிற அந்த ஆசிரமத்துல இருக்கிறோம். இப்ப வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த பாம்பன் சுவாமிகள் ஆசிரமத்துல வந்து ஒரு மாபெரும் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அதான் இப்ப பாத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப ஃபேமஸா, ரொம்ப விமர்சையா அந்த கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. அதான் இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட கியூல வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கு. அதான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் வந்து இப்ப கியூல இருக்காங்க. லட்சக்கணக்கான கூட்டம் வந்து இங்க இருக்குது. லட்சக்கணக்கான கூட்டங்கள் வந்து இப்ப காலையில ஆறு மணிக்கெல்லாம் இங்க இருக்கு. அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சென்னையில இருக்கக்கூடிய
உதவி பண்ணுங்க. உங்களுக்கு
பாம்பன் சுவாமிகளோட ஆசிரமம் கும்பாபிஷேகம் அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க இங்க வரைக்கும் தெளிக்காதீங்க. மூணு லைட்ஸ் ஆஃப் ஆகி ஆன் பண்ணிருக்கோம். இந்த உதவி மட்டும் தயவுசெய்து தமிழ் ஆனந்தமான பேருவகை எல்லோருக்காக பாடுவோம் என்று கூறுவோம்.
ஆயிரக்கணக்கான பேர் வந்து இப்ப இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாம் வல்ல முருகனுடைய திருவருளால் இன்றைய முருகனுடைய
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாம்பன் சுவாமிகளோட கும்பாபிஷேகம்.
பொறி காஞ்சி மாவடி வைகுண்டம் செவ்வேழ் மலர்கள் போற்றி, அண்ணா சேவலின் இதயம் போற்றி, திருக்கையே போற்றி போற்றி, சண்முக கடவுள் போற்றி, சரவண குதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, விண்ணதி வதனம் கண்ணவர் கடப்பமாலை தாங்கிய தோழா போற்றி, விண்ணதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. ஆறு யானை தன் அலங்கு வாழ்க மாநிலா வழி வாழ்க மாமனசி அடியாரெல்லாம் வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று பெருமானுடைய திருவருளை பிரார்த்தனை சகல செல்வ யோகமிக்க திருவாரூர் பெருமான் அருள்கிறார். முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கின்றார். ஆகையினாலே நாம்
இப்ப வந்து பாம்பன் சுவாமிகளோட கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
அந்த ஓ உடம்புல அழுக்காயிரும் ஆடைகள் முக்கியம், அது வரக்கூடாது.
வாய்ப்பு கிடைச்சா நான் கொஞ்சம் மேல போய்க்கிறேன், காமிக்கிறேன் எல்லாருக்கும்.
இதெல்லாம் இந்த ஆடையெல்லாம் முக்கியமா நாம கொண்டு வந்ததுனால இந்த ஆன்மா
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாம்பன் சுவாமிகளோட அந்த கும்பாபிஷேகம் சென்னை திருவான்மியூர், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மனத்துக்கண் மாசிதன் நாதன் எவ்வளவு பணிவோட பக்தியோடு இருக்கணும் நான் பத்திரிகையாளர் சொல்றாங்க.
எல்லாம் அக்கா தங்கச்சி தான், கோச்சிக்காதீங்க.
அந்த விதத்துல பல்வேறு மிகச்சிறந்த அருள் திருவிளையாடல்கள் எல்லாம் நடந்திருக்கு. எனவே நம்முடைய பெருமக்கள் இந்த அற்புதமான இந்த பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் என்கிற ஆலயம் என்கிற மயூரநாதர் ஆலயத்தில் வரலாற்று சிறப்புமிக்க குடமுழுக்கு நிகழ்ந்திருக்கின்றது.
அந்த கோபுரத்துலதான் இப்ப வந்து கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நீங்க லாங் ஷாட்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
இதிலே மனதால் மனக்கோயில் கொண்ட மாணிக்கலார் ஒரு பூசலார் நாயனார் பிறந்த மண்ணாக இருக்கிற திருவான்மியூர்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மேல போயிடலாம், மேல போய் பாத்துக்கலாம், ஃப்ரீயா பாக்கலாம்.
திருவான்மியூர்ல பேரு பூசலார்னு பேரு.
இப்ப வந்து அந்த சுவாமிகள் வந்து எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிச்சிட்டு இருக்காரு, அதான் பாத்துட்டு இருக்கோம்.
அவர் தேடி வந்தா மனசுலயே கோயில் கட்டுவாங்க.
மேல கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஒவ்வொரு நாளும் அந்த கோயில் கட்டும் போது மனசுலயே இந்த கோயில்.
சாமி வந்து இப்ப தீர்த்தம் தெளிக்கிறாரு, அதான் பாக்குறோம்.
எனவே இந்த அற்புதமான அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கை நாம் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம். திருவையாறிலிருந்து திங்களூருக்கு ஒரு பகையினை உன்துணை துடைத்தவன் உன்துணை துடைத்தவன் உலகமோர் ஏழுமை எதிராக சூரனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றுகிறார். ஒரு உயிர் ரெண்டு உயிரா பிரிஞ்சது. அப்ப என்ன சிறப்பு? முருகப்பெருமானுடைய வேலுக்கு மட்டும்தானே. அதே போல தவறு செய்தாலும் முருகப்பெருமான். நாம செய்கிற சின்ன சின்ன பிழைகளையும் இந்த இடத்திலே இன்றைய தினம் ஒரு அதி அற்புதமான நாளாக.
உங்க பின்னாடி எனக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்க, எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் இன்னொருத்தருக்கு போயிடுச்சு, எனக்கு கிடைக்க வேண்டியது இன்னொருத்தருக்கு கிடைக்குது, என் திறமைக்கான அங்கீகாரம் இல்லை, இந்த மாதிரி வருத்தப்படுபவர்கள் ஒவ்வொரு நாளும் பகை கடிதலை பாராயணம் செய்ய வேண்டும். தொழில் வெற்றி கிடைக்கணும், தொழில் விருத்தியாகணும், வியாபாரம் விருத்தியாகணும்னா பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளிய சஸ்திர வந்தத்தை பாராயணம் பண்ணணும். சித்திர கவின்னு பேரு. எத்தனை எத்தனையோ வந்தங்களை நமக்கு சித்திர கவிகளாக பாம்பன் சுவாமிகள் பாடி கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நாம் பாராயணம் செய்ய வேண்டும். நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும், பணி நிரந்தரம் கிடைக்கணும்னா பாம்பன் சுவாமிகள் நமக்காக பாடி கொடுத்த பெரிய வேண்டுகோளை பாராயணம் செய்ய வேண்டும். சர்வ தோஷத்துக்கு துரிதநாக பந்தத்தை பாராயணம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில பெரும்பாலான முருகன் கோவில்களில் வேற எந்த கோயிலுக்கு போனாலும் முருகன் சந்நிதியில இருக்கும் குமாரஸ்தவம் சொல்லணும். கிரகங்களை நினைத்து நான் பயப்பட நடந்தேறிய இந்த திருக்குட நன்னியாட்டு பெருவிழாவை நாம் எல்லோருமாக சேர்ந்து தரிசனம் செய்திருக்கிறோம். பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்படுகிறது. உண்மையிலேயே பாம்பன் சுவாமிகளுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. முருகப்பெருமானுடைய அருளையும் பாம்பன் சுவாமிகளுடைய அருளையும் என்று சொன்னாலே
ஏகப்பட்ட கூட்டம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கூட்டம் வந்து இப்ப இந்த பாம்பன் சுவாமிகளோட இந்த ஆசிரமத்துல இருக்குது. கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் கண்ணு கெட்ட தூரம்லாம் ஒரே கூட்டமாவே இருக்கு. அதான் பாருங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரை பண்ணுவோம், அந்த கூட்டம் குறையட்டும்.
தெய்வமும் குருவுமான நீ போற்றி, போற்றி போற்றி. முருகப்பெருமானே உருவாக திருவருளை நமக்கெல்லாம் பெற்றுக் கொடுக்கிற குருவாக இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய
வழிவிடுங்க, மேல யாரும் அலோடு கிடையாது. நீங்க நிக்காதீங்க, உங்களை தயவுசெய்து நிறைய முன்னாடி எக்ஸிட் போங்க.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாம்பன் சாமி கோயிலோட என்ட்ரன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நுழை வாயில் இது. ஆனா கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நம்ம வந்து உள்ள போக முடியல. இன்னைக்கு வந்து மகா கும்பாபிஷேகம் அப்படின்னால கூட்டம் வந்து பயங்கரமா இருக்கு. அதான் உள்ள போக முடியல. நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெளியில இருந்து நம்ம வந்து இதை வந்து ஷூட் பண்ணிடுவோம். அங்க பாருங்க, போலீஸ்ல தள்ளு முள்ளு பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. யாரையுமே மேல அலோ பண்ணல. ரொம்ப பயங்கர பிஸியா போயிட்டு இருக்கு கும்பாபிஷேகம். இதுதான் பாம்பன் சாமிகளோட ஆசிரமத்தோட நுழைவாயில். அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம்.
கலங்கலா இருக்கா? நம்ம ரொம்ப லாங் ஷாட்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து சாமியை வந்து பக்கத்துல வச்சு இப்ப அங்கேருந்து பூஜை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப தூரத்துல இதை எடுத்திருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கும்பாபிஷேகத்துக்கான பீடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கான கொட்டாயை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ராஜா.
பூஜையெல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்கு. இந்த கும்பாபிஷேகத்தோட பீடங்களை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து கும்பாபிஷேகம் போய்கிட்டு இருக்கு, அதான் பார்க்குறோம்.
நீங்க சும்மா நிக்கிறீங்க.
தம்பி சைடில் வந்துரு, தம்பி சைடில் வந்துரு, தம்பி சைடில் வந்துரு.
இப்படி வந்துருங்க ஐயா, அப்படி வந்துருங்க ஐயா. ஆசீர்வாதம் வாங்கிக்கடா, நல்லா நடக்குண்டா. இப்ப வந்து இங்க பிரசாதம் கொடுக்குது. இப்ப பாம்பன் சுவாமியோட கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இப்ப வந்து கோயில் சார்பாக இங்க வந்து பிரசாதம் கொடுக்கப்படுகிறது. அதான் இப்ப பாத்துட்டு இருக்கோம் ஐயா. ஆமாங்க ஐயா, அதெல்லாம் ஆகாது.
இல்லையா? தண்ணி பாட்டில் இல்லையா? தண்ணி பாட்டில வரலைங்க.
பாம்பன் சுவாமியோட அந்த மடத்துல வந்து கோயில் நிர்வாகத்தை சார்பாக வந்து அன்னதானம் வழங்கப்பட்டு இருக்கு. அதான் இப்ப பாத்துட்டு இருக்கிறோம். சாம்பார் சாதம், மிளகு சாதம், சாம்பார் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அன்னதானம் தான் போயிட்டு இருக்கு. அதான் பாத்துட்டு இருக்கோம் இப்ப.